கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாதி வறுப்பட்ட உடனே காரத்துக்காக நாலு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வறுத்தாச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிட்ட பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்ட பிறகு கொஞ்சமாக தேங்காய் கூடவே கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்து வச்சுருக்க பருப்பு இதிலே சேர்த்து கலந்து விட்டுட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதை எடுத்து சட்னியில் மாற்றிட்டோம்னா புதினா சட்னி ரெடி ஆகிடுச்சி.